கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் அப்போஸ்தலர் 10:38. நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குறவராயும் சுற்றித் திரிந்தார். இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தார். அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குறவராயும் சுற்றித் திரிந்தார். மத்தேயு 4:22 வாசிக்கிறோம். இயேசு கலிலேயா எங்கும் சுற்றி நடந்து அவர்களுடைய ஜெப ஆலயங்களில் உபதேசித்து ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்து ஜனங்களுக்கு உண்டாயிருந்த சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கி சொஸ்தமாக்கினார். இயேசு கிறிஸ்து நல்லவரும் நன்மை செய்கிறவருமாயிருக்கிறார். அவர் குறைவுகளை நிறைவாக்குறவராயிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் எதிர்பார்த்திருக்கும் நன்மைகளை அவர் நமக்கு கொடுக்கிறவராயிருக்கிறார். நாம் வியாதியினால் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம், பிசாசின் வல்லமையினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கலாம். இயேசு கிறிஸ்து நம்மை குணமாக்குறவராயிருக்கிறார். நாம் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணப்படும்போது, தேவன் நம்மோடு கூட இருக்கும்போது நாம் நன்மை செய்கிறவர்களாய் இருப்போம். ஏசாயா 61:1, 2, 3 வாசிக்கிறோம். கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் இயேசுவின் மேல் இருந்தார். அவர் இருதயம் நொறுங்கொண்டவர்களை குணமாக்கினார். சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையை கொடுத்தார். கட்டப்பட்டவர்களை விடுவித்தார். அனைவருக்கும் ஆறுதல் செய்தார். துயரப்பட்டவர்களை சீர்படுத்தினார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் தேவ வல்லமை செயல்பட பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் இருக்கும்போது நாம் பிசாசின் வல்லமையை மேற்கொள்வோம். அப்போஸ்தலர் 9:33, 34 வாசிக்கிறோம். 8 வருஷமாய் கட்டிலின் மேல் திமிர்வாதம் உள்ளவனாய் கிடந்த ஐனியா என்னும் ஒரு மனுஷனை பேதுரு கண்டான். பேதுரு அவனை பார்த்து, ஐனியாவே, இயேசு கிறிஸ்து உன்னை குணமாக்குகிறார், நீ எழுந்து உன் படுக்கையை நீயே போட்டுக்கொள் என்றான். உடனே அவன் எழுந்திருந்தான். பேதுரு பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணப்பட்டிருந்தார். ஆம் பிரியமானவர்களே, நாம் அவர் வல்லமையினாலும் பரிசுத்த ஆவியினாலும் நிறைந்திருக்கும் போது நாம் அநேகரை குணமாக்குறவர்களாய் இருப்போம். நன்மை செய்து கொண்டே இருப்போம். தேவன் நம்மோடு கூட இருப்பார். அப்போஸ்தலர் 10:38 படி நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குறவராயும் சுற்றி திரிந்தார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.